டேய், ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு மேரேஜுக்கு மேக்கப்புக்கு யாரை காண்டாக்ட் பண்ணணும்னே தெரியலடா. ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு.
செல்சி.
ஆ, அது எங்க இருக்கு?
மார்த்தாண்டம்.
அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா செல்சி பியூட்டி பார்லருக்கு தான். இது எங்க இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல மார்த்தாண்டம் நார்த் ஸ்ட்ரீட் கிறிஸ்து ராஜா சர்ச்சுக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. ஞாயிறு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. மற்ற நாட்கள் எல்லாம் காலையில 10 மணில இருந்து இரவு 7 மணி வரை இந்த பியூட்டி பார்லர் இயங்குங்க. ஆனா உங்களுக்கு சண்டே எமர்ஜென்சினா கண்டிப்பா ஓபன் பண்ணுவாங்க. இங்க பாத்தீங்களா, இந்த போர்டு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கிறது எல்லாமே இவங்க பண்றது தாங்க. உங்களுக்கு பிரைடல் மேக்கப் வேணும்னா கண்டிப்பா 10ல இருந்து 15 நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க ஸ்கின் டோனுக்கு ஏத்த மாதிரி ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகா பண்ணி கொடுப்பாங்க. Facial, henna, waxing, hair do, hair spa, hair perming, hair colour, hair straightening, smoothening 1 வீக்குக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டு போங்க. Hair fall treatment, hair cut for ladies and kids, pimple treatment, oil massage, threading, hair extension கூட 1 மந்த்துக்கு முன்னாடியே நீங்க புக் பண்ணிட்டு போங்க. பிரைடல் மேக்கப்ல வந்து பொக்கே, அக்சசரி, சாரி கலர்லயே அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நண்பர்களே, இது மட்டும் இல்லைங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல திருமணங்கள், பூ புனித நீராட்டு விழா, இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கும் வந்து வீட்டுக்கே வந்து உங்களுக்கு தேவையான மேக்கப்பை போட்டு ரொம்ப அருமையா பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்க ஹேர் ஸ்டைல் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துட்டு அவங்கள விசிட் பண்ணுங்க. சரி mowgli, அப்ப செல்சி அழகு நிலையத்துக்கு உன்னையும் கூட்டிட்டு போய் மேக்கப் போடட்டா?
சரி.